போதும் போதும் போதும். ஆ ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. தனியாக வாய்ஸ் ஓவர் பண்ணிக்கலாம்ல, தனியாக வாய்ஸ் ஓவர்.
ஆ ஆ முடிஞ்சால் இடையில இடையில பேசிட்டு வாங்க, ஒத்து வரலன்னா பார்த்துக்குவோம். அப்படி போய் வளைஞ்சு போயிடலாம்ண்ணே.
நம்ம இன்னைக்கு திருத்துறைப்பூண்டியை தான் சுற்றி காட்ட போகிறோம். அது திருத்துறைப்பூண்டியில் என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கான சிறப்பு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே மழை பரவலாக பெஞ்சிச்சு. எல்லா ஊர்லேயும் பெரிய பெரிய பாதிப்புகளையும் ஏற்பட்டுருந்துச்சு. அப்படி இருந்தும் நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு ஊருங்கிறதுனால இப்போ என்ன பண்ணிடுச்சு, நம்ம ஊரை மட்டும் கொஞ்சம் விட்டு வச்சிருச்சு. அதனால் இப்போ மட்டும் தான் இந்த ரெண்டு மூணு நாளாக தான் தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை காலத்தில் கூட அந்தளவுக்கு ஒரு பரவலான மழை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்காக என்ன பண்ணிருக்கோம், இன்னைக்கு அந்த மழையும் அந்த சின்ன சின்ன மழையும் எந்த அளவுக்கு மக்களுக்கு பாதிப்பு கொடுத்துருக்கு, ஒரு போக்குவரத்துக்கு பாதிப்பு கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்க தான் என்ன பண்ணிருக்கோம், திருத்துறைப்பூண்டியை ஒரு சூப்பரான ரவுண்ட்ஸ் போக போகிறோம். வாங்க, அந்த ரவுண்ட்ஸில் நீங்களும் இணைஞ்சு இதை பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் பார்க்கும்போது எப்படி பார்க்கணும்னா, நீங்கள் இந்த காரில் உட்காந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல்டில் உட்காந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இதனோட எஃபெக்ட் முழுசாக கிடைக்கும். இது வந்து நம்ம திருத்துறைப்பூண்டியோட பழைய பஸ் ஸ்டாண்டை போய் நோக்கி போயிட்டு இருக்கோம். அது வந்து உலக சந்தைக்கு இப்போ தான் கிராஸ் பண்ணுறோம். அடுத்தடுத்து ஒவ்வொரு இடத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். இவ்வளோ மழையிலையும் இன்னைக்கு ஃபுல்லாகவே மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்து மக்கள் என்ன பண்ணல,
காலேஜ் போகிறவங்க போகிறாங்க,
என்ன காலேஜ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம மாவட்ட மாவட்ட ஆட்சியாளர் மட்டும் என்ன பண்ணல, விடுமுறை அறிவிக்கலை.
எங்களை தவிர.
ஏன்னு கேட்டால் மக்களுக்கு வந்து கல்வி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற நோக்கத்தினால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து விடுமுறையை அறிவிக்காமல் இருக்காங்க. இது இப்போ வந்து டெம்பரரி பஸ் ஸ்டாண்டு தான், அதை நம்ம கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆப்போசிட்லேயே பெட்ரோல் பங்க் இருக்கும், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதை விட முக்கியமாக வந்து கருப்பட்டி ராஜா டீ கடை இருக்குது, அது கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு கிளம்புனீங்கன்னா இன்னும் சிறப்பாகவே இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கான்வென்ட்டை நம்ம நெருங்கிட்டோம். அது வந்து இந்த ஸ்கூல் பேர் என்ன, புனித தெரசால் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக நம்ம ஏஆர்வி திருத்துறைப்பூண்டியோட அடையாளத்தில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கடை தான் இந்த ஏஆர்வி. இதுக்கெல்லாம் நம்ம விளம்பரம் பண்ணுறதுக்காக வரல, இருந்த போதிலும் உங்களுக்கு ஒரு அடையாளத்துக்காக சொல்லணும் அப்படின்னு நோக்கத்தான் போகிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எப்போ மழை காலங்களில் லேசான ஒரு மழை ஒரு பத்து நிமிஷம் தொடர்ச்சியாக பெஞ்சாலும் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த பழைய பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாகவே நம்பி சேரும் சகதியமாக இருக்கும். ஆனால் இந்த டைமிங்கில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு பெரிய லெவலில் வந்து பாதிப்பு மக்களுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ பெரிய மழையும் தாங்கக்கூடிய அளவில் இந்த ரோடு வசதி, சாக்கடை வசதி எல்லாத்தையுமே சரி பண்ணியிருக்காங்க. அதுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணணும், இந்த நிர்வாகத்துக்கு நம்ம ஒரு பாராட்டை தெரிவிச்சிருவோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நகராட்சி, அதாவது பழைய பஸ் ஸ்டாண்டு செட்டு போட்டிருக்காங்களா, அந்த நகராட்சி குளத்துக்கிட்ட வந்தாச்சு. இந்த குளமும் உங்களுக்கு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு தெளிவாக தெரியும் எப்படி இருந்துச்சு, எவ்வளோ சாக்கடை, அது வந்து குளம் இருந்ததுக்கான அடையாளமே இந்த இடத்துல இருந்திருக்காது. ஃபுல்லாக புல்லு மண்டி கிடந்துச்சு. அதை இன்னைக்கு கிளியர் பண்ணி சூப்பராக அந்த குளத்தையும் பண்ணியிருக்காங்க. சிறப்பான ஒரு விஷயத்தில் அதுவும் ஒன்றா இருக்குது. அடுத்தபடியாக இப்போ நம்ம வந்துட்டு இருக்க இடம் தான் இந்த கோர்ட்டு. இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே சரி மழை தண்ணி கூடுதலாக சேர்ந்து நிற்கும். அதாவது முழங்கால் லெவலுக்கு இந்த இடத்துல லேசாக ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சாலே சேர்ந்து நிற்கும். ஆனால் அதுவும் இப்போ கம்மியாக இருக்கு, ஆனால் நிற்காம இல்லை, கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். லேசாக ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சுனாக்கா கணுக்கால் அளவுக்கு வந்துருது. அதாவது முட்டிக்கால் அளவுக்கு இருந்த தண்ணி இப்போ கணுக்கால் அளவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற நம்ம கண்டிப்பாக சொல்கிறோம்.
ஏன்னு கேட்டால் நிறைகளை மட்டும் சொல்லிட்டு கூட குறைகளையும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும், சுட்டி காட்டியே ஆகணும். அந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம். அதனால என்ன பண்ணுங்க, இதை விட முக்கியமாக நீங்கள் பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே ஷேர் பண்ணால் தான் அடுத்தடுத்தவங்களுக்கு நம்ம ஊரோட நிலவரம் புரியும். இது வந்து மெயினாக வந்து நம்ம ஊரில் உள்ளவங்க ரெகுலராக வந்து பார்த்துருவீங்க நம்ம இடங்களை. வெளியூரில் இருக்காங்கல்ல நம்ம ஊர் மக்கள், அவங்களுக்காக தான் இதை பண்ணுறோம். வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது வந்து போய் சேரணும் அப்படிங்கிறதா தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து நாகப்பட்டினம் ரோட்டு திரும்ப போகிறோம். நாகப்பட்டினம் ரோட்டில் இங்கே என்ன ஒரு சிறப்பான விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இந்த இடத்துல ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. அடுத்தபடியாக வேன் ஸ்டாண்ட் இருக்குது. அதை விட முக்கியமாக பிஎம்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பெஸ்ட் மெடிக்கல் சென்டர் இங்கே இருக்குது. இதனுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்துலையும் அவசர சிகிச்சை பிரிவு இங்கே இயங்கிக்கிட்டு இருக்கும். அதனால என்ன பண்ணலாம், ஒரு முக்கியமான எமர்ஜென்சி காலகட்டத்தில், அது நீங்கள் எப்பவுமே அரசு மருத்துவமனையை நாடுங்க, இருந்த போதும் ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கிறப்ப நீங்கள் இங்கே வரலாம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், இதன் மூலமாக தெரிய தெரியப்படுத்துகிறோம். அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிஎம் கன்சல்டிங்னு ஒரு சூப்பரமான பிரம்மாண்டமான ஷோரூம் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு செகண்ட்ஸ் பைக் விற்கக்கூடிய கடை ஒன்று இருக்குது. அதுவும் பெஸ்ட் மெடிக்கல் சென்டர் பக்கத்துலேயே இருக்குது. இந்த இடத்துல உள்ளக்கூடிய சிறப்புகளில் இன்னும் ஒன்றே ஒன்று பேலன்ஸ் இருக்குது, அதையும் சொல்கிறேன். அது என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்த போதிலும் நான் சொல்கிறேன். அந்த இடம் வந்தோன்னு சொல்கிறேன். ரொம்ப நெருங்கிட்டோம் நம்ம அந்த இடத்த. என்னென்னு சொல்கிறோம், முக்கியமான இடம். அப்படி தானே தலைவர்? தலையாட்டக்கூடாது, பதில் சொல்லணும். ஆ ஓகே.
எதுன்னு எதுன்னு தெரிஞ்சாதானே சொல்கிறேன்.
இந்த இடத்துல ரெண்டு இடம் முக்கியமான இடம் இருக்குது, மிக பிரம்மாண்டமான இடங்கள் ரெண்டு இருக்குது. என்னென்னு சொல்லுங்க பார்ப்போம்.
மீன் மார்க்கெட்டு,
மீன் மார்க்கெட் அது உள்ளே இருக்குது, சாதாரணம்.
ஆ
என்ன மீன் மார்க்கெட் இப்போ தான் மீன் மார்க்கெட்டுங்கிற இது இல்லையே.
பிரியாணி கடையா?